எதிர்க்கட்சிக்கு ஓட்டு போட்ட இந்திய கூட்டணி எம்பிக்கள் பதினைந்து எதிர்க்கட்சி ஓட்டுகள் பாஜகவுக்கு விழுந்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றுள்ளார். என்டிஏ ஆதரவு வாக்குபலம் நானூற்றி முப்பத்தேழு, ஆனால் கிடைத்ததோ நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. பதினைந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் மாற்றி வாக்கு செலுத்தியுள்ளனர். அதாவது இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் பதினைந்து பேர் பாஜகவுக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். இதனால் எதிர்க்கட்சிகளின் ஒற்றுமை கேள்விக்குறியாகியுள்ளது. எதிர்க்கட்சிகளின் வேட்பாளர்கள் சுதர்சன் ரெட்டி முந்நூறு வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளார். இது தவிர இந்த தேர்தலில் பதினைந்து வாக்குகள் செல்லாதவையாக மாறின. இது ஒரு முக்கிய தேர்தலில் கூட வாக்கு செலுத்த தெரியாத அளவுக்கு இருக்கும் எம்பிக்கள் என்னவென்று சொல்வது? எம்பிக்கள் தவறுதலாக பாஜகவுக்கு வாக்களித்தனரா அல்லது வேண்டுமென்றே பாஜகவினருக்கு வாக்களித்தனரா என்று சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. இதிலிருந்தே இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இல்லை என்பது தெரிகிறது. மேலும் பாஜகவை வீழ்த்த இந்தியா கூட்டணியால் முடியாது என்பதையும் தெளிவாக தெரிகிறது.